அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group2 2A உடைய ப்ரிலிமினரி எக்ஸாம் இன்னும் ஒரு 10 நாளில் நடக்க போகுது. September 14 exam. So இன்னையிலேருந்து கரெக்டாக கணக்கு பார்த்தீங்கன்னா கூட ஒரு 10 நாள் அப்படிங்கிறதுல நமக்கு எக்ஸாம் வந்துடும். ஸோ இவ்வளவு நாட்கள் நீங்கள் படித்து முடிச்சிருப்பீங்க, இல்லை படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக முடிச்சிருப்பீங்கிறத தாண்டி நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அந்த படிச்சுக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு ப்ராசஸில் தான் இருப்போம். ஏன்னா முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வராது. ஏன்னா நம்ம சிலபஸ் அப்படிங்கிறது எல்லா யூனிட்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சில விஷயங்களை நம்ம முக்கியமானது மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறதான். ஏன்னா ஜாகிரஃபிலாம் பார்த்தீங்கன்னா 10th புக்கை படிச்சிட்டிங்கனாலே மேக்ஸிமம் ஜாகிரஃபி ஒரு 80% கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவுடைய தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க, Bruce Lee அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு வரிகள் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு செயலை வந்து 1000 முறை பயிற்சி எடுத்தவனை பார்த்து நான் பயப்படுறேன். ஆனா ஒரு செயலை ஒரு முறை மட்டுமே பயிற்சி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வித்தைகள் கத்துக்கிட்ட ஒருத்தர், ஆனா அந்த 1000 வித்தைகளையுமே 1000 முறை, அதாவது ஒரு ஒரு வித்தையும் ஒரு ஒரு முறை பயிற்சி எடுத்தவரை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. ஆனா ஒரே ஒரு வித்தையை 1000 முறை பயிற்சி எடுத்தவரை பார்த்து நான் பயப்படுறேன் அப்படின்னு Bruce Lee சொல்லியிருப்பார். அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய அர்த்தத்தை நல்லா பாருங்க. ஒரே ஒரு விஷயத்தை நீங்க திரும்ப திரும்ப பார்க்கும் பொழுது அது ஆழமாக உங்க மனசுல பதியும். இது எந்த துறையிலையுமே இது ஒரு சாத்தியம். அதாவது நீங்க எந்த துறை எடுத்து வேணாலும் பாருங்க, இது வந்து ஒரு எஜுகேஷன் அப்படின்னு கிடையாது. நீங்க எந்த விஷயத்துல வேணாலும், ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, ஒரு விளையாட்டு அப்படிங்கிறது ஒரு அத்லெட்டா ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு ரன்னிங் காம்படிஷன்ல கலந்துக்கிறாங்கன்னா அவங்க அந்த ரன்னிங் காம்படிஷன்ல வின் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, அங்க போய் ஓட போற அந்த பயிற்சியை அதுக்கு முன்னாடியே கணக்கில் அடங்காமல், அதாவது எண்ணில் அடங்காத முறை அவங்க அதை ஓடி பிராக்டிஸ் எடுப்பாங்க. எத்தனை முறை அவங்க ஓடி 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 பிராக்டிஸ் எடுக்கிறாங்களோ அந்த ஒரு ஒரு முறையும் அந்த செகண்ட்ஸ் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அதாவது அவங்க ஓடி முடிக்கிற அந்த நேரம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அதை வச்சுதான் அவங்க வின் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இந்த பயிற்சி முறை, ஒரு விஷயத்தை பல முறை பயிற்சி எடுக்கிற இந்த கான்செப்ட் ஒரு மிகப்பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். இதை ரொம்ப சாதாரணமா நினைக்காதீங்க. ஏன்னா கடைசி நேரத்துல இன்னும் ஒரு 10 நாள் தான் எக்ஸாமுக்கு இருக்கு. ஸோ வழக்கம் போல இன்னும் 10 நாள் இதெல்லாம் படிங்க அதெல்லாம் படிங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த 10 நாள் ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படிங்கிறத மட்டும் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் உண்மையாலுமே இந்த வீடியோவை நான் கொடுத்துக்கிறேன். என்ன அப்படின்னா, தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ் இது மூணும் தான் இப்போதைக்கு நம்ம எக்ஸாமுக்கு தேவையானது, ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு தேவையானது. ஸோ இந்த கான்செப்டை இப்போ தமிழ் இருக்கு அப்படின்னா வரக்கூடிய 10 நாள் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய புது புத்தகம், புது புத்தகம்னா இப்போ படிச்சுட்டு இருக்கிறது, இதுக்கு முன்னாடி பழைய புத்தகத்துல கண்டிப்பா 10th book இல்லை 9th புக்கை கண்டிப்பா ஒரு தடவை பார்த்துக்கோங்க பழைய புக்கில். அதுவும் கண்டிப்பா 10th book old book பாருங்க, அதில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் எத்தனை டைம் திரும்ப திரும்ப பார்க்க முடியுமோ அத்தனை டைம் பாருங்க. அதை நீங்க மனப்பாடம் பண்றீங்க, புரிஞ்சுக்கிறீங்கிறதெல்லாம் இந்த 10 நாள்ல நான் எதுவுமே சொல்லலை, அது உங்களுடைய விருப்பம். மனப்பாடம் பண்ணுங்க, இல்லை புரிஞ்சு படிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா இந்த 10 நாள்ல ஒரு புதுசா வந்து ஒரு கான்செப்டே உருவாக்கி படிங்க, நோட்ஸ் எடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த 10 நாள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கடைசி ரிவிஷன் மெத்தட் இருக்குல்ல, அதுக்கு நம்ம BRUCE LEE அவர்கள் சொன்ன அந்த முக்கியமான வரிகளை பயன்படுத்தலாம். என்ன, ஒரே ஒரு செயலை 1000 முறை செய்யணும்னு சொல்றாங்க. நீங்க 1000 முறை பண்ண வேண்டாம், ஒரு 100 முறை செஞ்சாலே அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப இந்த 10 நாள் டெய்லியும் நீங்க என்ன டேட்டாவை பாக்குறீங்களோ அதே டேட்டாவை டெய்லியும் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ காலையில நீங்க தமிழ் புக்கு 10th book படிக்கிறீங்க அப்படின்னா ஈவினிங் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் பாருங்க, அடுத்த நாள் ஒரு டைம் பாருங்க. இப்படி 10 நாளுமே எல்லா டேட்டாவுமே திரும்ப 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 பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரொட்டேஷன்ல கொண்டு வாங்க. ஏன்னா இப்ப நீங்க இன்னைக்கு பாக்குற ஒரு சோர்ஸ் இன்னைக்கு ரிவிஷன் பண்றீங்கன்னா அதை அப்படியே இன்னைக்கு ரிவிஷன் பண்ணிட்டோம்னு விட்டுட்டு நாளைக்கு புதுசா இன்னொரு கான்செப்டை ரிவிஷன் பண்ணுவீங்க. அப்போ நாளைக்கு படிச்சது அடுத்து இன்னும் அடுத்த நாளானைக்கு இன்னொன்னு, அடுத்த நாள் இன்னொன்னு. ஆனா உங்களுக்கு அது என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைப்பீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கிறீங்கல்ல, அது அப்படியே மறந்துகிட்டே வரும். அந்த பிரச்சனை எதனால உருவாகுதுன்னா, ஒரு விஷயத்த ஒரு 2 அல்லது 3 தடவை மட்டுமே படிக்கிறதுனாலதான் அந்த விஷயம் நமக்கு ஸ்டோர் ஆகிறது இல்லை. நீங்க புரிஞ்சுக்கிட்டே படிச்சாலும் அந்த டேட்டா நமக்கு வேணும் அப்படின்னா அதை கொஞ்சம் நம்ம வந்து ரிவிஷன் நிறைய டைம் அந்த டேட்டாவை பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்ம எல்லாருக்கும் சுதந்திரம், இந்திய சுதந்திரமே அன்னைக்கு தான் கிடைச்சது நமக்கு தெரியும். ஆனா அந்த டேட்டாவை நம்ம யாருமே மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஏன்னா எண்ணில் அடங்காத முறை 1000 இல்ல 10,000 தர லட்சம் முறை நீங்க அந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால மட்டும்தான் உங்களையும் மீறி அந்த விஷயம் உங்களுக்கு பதிஞ்சிருக்கு. இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஸோ இந்த 10 நாள் உங்க கண்ணுல தெரிகிற டேட்டாவை திரும்ப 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 பார்த்துக்கிட்டே இருங்க. இதை விட சிறந்த பயிற்சின்னு ஒன்று இருக்க போறதே கிடையாது. உண்மையை சொல்ல போனா அதுதான். ஸோ மேக்ஸ் திரும்ப திரும்ப ஸ்கூல் புக் சம்ம இன்னையிலேருந்து 10 நாள் போட்டு பார்த்துட்டே இருங்க. Previous year question, school book sum, அந்த ரெண்டுத்தை மட்டும் அதை போட்டு பார்த்துட்டே இருங்க. அதுக்கு ஒரு தனியா டைம் ஒதுக்குங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே காலையில ஒரு ஏதோ ஒரு டைமை ஒதுக்கி, ஏன்னா இந்த 10 நாள் நேரத்தெல்லாம் பார்க்கவே வேண்டாம். காலையில ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிருங்க. 4 மணிலிருந்து காலையில ஒரு 8 மணி 9 மணி வரைக்கும் காலையில ஒரு 4 to 5 மணி நேரம் தொடர்ந்து தமிழை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா 100 கொஸ்டின் உங்களுக்கு தமிழ்ல தான் வருது. அப்போ காலையில எந்திரிச்சு தமிழை 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ல அந்த நூல்வெளி, அந்த கலைச்சொல் அறிவோம், அந்த நூல்கள் எழுதினது யாரு, இல்லாட்டி வந்து இலக்கண குறிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் படிங்க. நான் படிக்கிறதுனா திரும்ப திரும்ப படிக்கிறதுனா உட்காந்து கண்டென்ட்டே படிக்கிறது இல்ல, அந்த குறிப்புகளை திரும்ப திரும்ப படிக்கணும், அந்த டேட்டாஸை திரும்ப திரும்ப பார்க்கணும். அப்ப காலையில 6 to 10 என்ன பண்றீங்க, தமிழை எந்திரிச்சோடனே 6வது புக்கு 7 8 9 10 அப்படி எல்லாத்தையுமே ஒரு கிளான்ஸ் ஓட்டுங்க. இந்த 10 நாள் திரும்ப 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 அதை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன் அப்படின்னா இந்த 10 நாள் முடியும் போது அந்த 6 to 10 school புக்ல தமிழ் புக்ல இருக்கிற டேட்டாவை நீங்க கிட்டத்தட்ட 10 நாள் 10 முறை பார்த்திருப்பீங்க. அந்த 10 முறை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களை தாண்டி நிறைய டேட்டா உங்ககிட்ட அப்படியே ஸ்டோர் ஆயிடும். நீங்க அதை பத்தி எந்த கவலையுமே பட வேண்டாம். ஸோ ஒரு பக்கம் தமிழ், இன்னொரு பக்கம் மேக்ஸ். திரும்ப திரும்ப சொல்றேன், ஓல்டு கொஸ்டின் பேப்பர் அப்புறம் ஸ்கூல் புக் சம், இந்த ரெண்டுத்தையும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸ் வருது வரல அதை பத்தி கேள்வி இந்த 10 நாள்ல எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மேக்ஸ் வருதா வரலையான்னு உங்கள்கிட்ட யாரும் உங்க கேள்வியை ஃபர்ஸ்ட் கேட்கல. அங்க போய் உட்காரும் போது அங்க இருக்கக்கூடிய மேக்ஸுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா இல்லையாங்கிறதுக்கு மட்டும்தான் இங்க பதில், வேற எதையுமே உங்கள்கிட்ட அவங்க பதிலா கேட்க மாட்டாங்க. அப்போ இருக்கக்கூடிய 10 நாள் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய மேக்ஸை ரிட்டன் போட்டு பார்த்துட்டே இருங்க, ஓல்டு கொஸ்டினை போட்டு பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு வருது வரல அதை தூக்கி ஓரமா வைங்க. தினமும் அந்த சம்மை பாருங்க, அது ஒரு ஆன்சரோட தான் உங்களுக்கு சால்வ்டாவே இப்ப எல்லாமே கிடைக்குது. அதை வச்சு திரும்ப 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 அந்த சம்மை போட்டு பார்த்து அந்த என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதோட படிக்கணும். அதுக்குன்னு அப்படியே ஒண்ணுமே தெரியாம எழுதி மட்டும் பார்த்துட்டே இருக்கக்கூடாது. அந்த சம்மு அதுல என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்காங்க, அது என்ன எப்படி சால்வ் பண்றாங்க, அந்த மெத்தட் அதை மட்டும் தெரிஞ்சு தெரிஞ்சு போட்டுட்டே இருங்க. ஸோ ஒரு பக்கம் இப்படி மேக்ஸ், ஒரு பக்கம் ஜிஎஸ். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பொழுதும் சொல்றதுதான், மேக்சிமம் 6 to 10 இருக்கிற டேட்டாஸ் நல்லா பார்த்துங்க. 11th 12th polity கண்டிப்பா படிக்கணும். ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் 10th book, science பொறுத்த வரைக்கும் 9th 10th book, அதுக்கப்புறம் பாலிட்டி நம்ம ஓவராலா படிக்கணும். யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் tamilnadu ஹிஸ்டரி மட்டும். இப்படி ஜிஎஸ்க்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, கண்டிப்பா ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஜிஎஸ்ல இந்த குறிப்புகள்லாம் இருக்கும், இந்த டேட்டா. இப்போ 10th geography எடுத்து பாக்குறீங்கன்னா அதுல இருக்கிற அந்த வருடம், அதுல இருக்கிற இயர், அதுல மாதிரி என்னென்ன இருக்குங்கிறத திரும்ப திரும்ப இந்த 10 நாள் நீங்க திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாஸ் நல்லா திரும்ப பாருங்க. அதுக்குன்னு குருட்டு மனப்பாடம் பண்ணக்கூடாது, எதையுமே பார்க்காம அதுக்குன்னு அப்படி மனப்பாடம் பண்ண கிடையாது. கொஞ்சம் அந்த கான்செப்டோட அதை அப்படியே திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது கண்டிப்பா உங்க மனசுல அது பதியும். ஏன்னா கடைசி 10 நாள்ல இப்படி ரிவிஷன் பண்ணுங்க அப்படி ரிவிஷன் பண்ணுங்க அப்படின்னு இந்த 10 நாள்ல நம்ம எதுவும் புதுசா ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. ஏன் தெரியுமா? ஏன்னா 10 நாள் அப்படிங்கிறது நீங்க புதுசா ஒரு டேட்டாவே நான் இனிமே தான் ஸ்டார்ட் பண்ண போறேன், படிக்க போறேன் அப்படின்னு அதுல இறங்கக்கூடாது. இந்த 10 நாள் நீங்க திரும்ப திரும்ப அந்த டேட்டாவை பார்த்துக்கிட்டே இருங்க. அது உங்களையும் மீறி உங்க மனசுல ஸ்டோர் ஆகும். எக்ஸாம்ல போய் உட்காரும் போது அந்த டேட்டா நீங்க படிச்சது அங்க இருக்கிற பட்சத்துல யோசிக்காம ஆன்சர் பண்ணுவீங்க. இது என்ன பெரிய பிளஸ் பாயிண்ட்னு யோசிச்சு பாருங்க. அங்க போய் நீங்க உட்காரும் போது அங்க ஒரு கொஸ்டின் இருக்கும்போது அந்த கொஸ்டின் இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை இருந்திருக்கும்? ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது ஆன்சர் இதுவா இதுவா அப்படிங்கிற பிரச்சனை தானே. அந்த பிரச்சனை எப்ப இல்லாம போகும்? அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்க பல தடவை பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே இதுதான் ஆன்சர்னு டைரக்டா போய் டிக் பண்ணுவீங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த டைம் உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்கும். இந்த கான்செப்ட் பயங்கரமா ஒர்க் ஆகும். ஸோ இதன் அடிப்படையில நம்ம ஒரு ரிவிஷன் கூட ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அதை நான் என்னங்கிற பிளான் பார்த்துட்டு சொல்றேன். இது இல்லாம கொஞ்சம் இதோட நிக்கல, இதுக்கப்புறம் இன்னொரு இருக்கிற 10 நாள்ல நம்ம சைட்ல இருந்து ஒரு ரிவிஷன் ஸ்ட்ராட்டஜி ஒன்று பண்ண போறோம். ஸோ இதை அடிப்படையாக கொண்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஸோ அது என்னங்கிறதையும் நான் சொல்றேன். ஸோ அதுவும் நம்ம ரிவிஷன் பண்ணலாம். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த டைம் நம்ம சைட்ல இருந்து கிளாஸஸ் மேக்ஸ்ல இல்லை. அடுத்த டைம் இந்த group2 முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மேக்ஸ்லாம் நம்ம ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம போன group4க்கு ஜிஎஸ் மட்டும்தான் கொஞ்சம் எடுத்திருந்தோம். ஆனால் இந்த டைம் நம்ம தமிழும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்படி ஒன் பை ஒன்னாக தான் நம்ம வர்றோம். ஸோ ஏன்னா நம்ம இந்த சைடு கொஞ்சம் ஒர்க்கை நம்ம பேலன்ஸ் பண்ணி பண்ணுறோம். ஸோ அதனால் அடுத்த டைம்லாம் கண்டிப்பாக நான் மேக்ஸ் கொண்டு போக பார்க்குறேன். இந்த டைம் தமிழ் ரிவிஷன் கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்குது, கவலைப்படாதீங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி சயின்ஸும் இருக்குது, சரிங்களா? சயின்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சயின்ஸும் நான் எடுக்கிறேன், ரிவிஷன் இருக்குது சயின்ஸுக்கு. அதே மாதிரி ஜிஎஸ் ஒரு ரிவிஷன் இருக்குது. ஸோ டோட்டல் ரிவிஷன் ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான். ஸோ ஏன் அப்படின்னா இந்த 10 நாளில் இனிமே வந்து ஒரு கதை சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி டேட்டாஸை எந்த அளவுக்கு நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவா இருக்கேன். கரண்ட் அஃபேர்ஸும் கண்டிப்பா ஒரு வகுப்பு இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ், சயின்ஸ். ஸோ இது எல்லாமே முக்கியமான டேர்ம்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா வகுப்பு இருக்கும், கவலைப்படாதீங்க. ஸோ எதையும் யோசிக்காம தயாராகுங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த வீடியோ முடிக்கிற அந்த தருவாயில் கூட சொல்றேன், உங்களோட டேட்டாவை திரும்ப திரும்ப பாருங்க. ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுங்க. இன்னைக்கு பண்ண ரிவிஷனை நாளைக்கு பண்ணாம அடுத்து ஒரு 5 நாள் அப்படியே கம்ப்ளீட்டா விட்டுட்டு அடுத்து போய் புதுசா அதை உட்காந்து திரும்ப பார்த்தீங்கன்னா மறந்து போயிடும். ஸோ இந்த 10 நாள் டெய்லியும் அந்த ஒரு செட் ஆஃப் டேட்டா, அந்த டேட்டாவை வச்சு 10 நாளுமே ரீகால் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா 5 நாள் 5 நாளா பிரிச்சு ரீகால் பண்ணுங்க. ஆனா ஆக மொத்தத்துல இன்னையிலேருந்து ஒரு டேட்டாவை நீங்க 10 டைம் அல்லது மினிமம் 10 டைம், மேக்ஸிமம் எத்தனை டைம்னாலும் அதை திரும்ப திரும்ப பாருங்க. இது உண்மையாலுமே ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நீங்க பார்க்குற எல்லா சாதனையாளர்களுமே இதோடைய இந்த லிரிக்ஸ் இருக்குல்ல, ஒரு விஷயத்தை எத்தனை முறை பயிற்சி எடுக்கிறோங்கிறத பொறுத்து சக்சஸ் ஆகுறாங்களே, அதுதான் உண்மை. நான் அதனாலதான் அந்த ரன்னிங் கூட நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு எளிமையா புரியறதுக்கு தான் சொல்றேன். ஏன்னா நீங்க பயிற்சி எடுக்க எடுக்க அதோட டைம் உங்களுக்கு குறையும், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும் போது உங்களுக்கு ஒரு கான்செப்ட் 2 மணி நேரம் ஆகுது. அடுத்த டைம் படிக்கும் போது 1.5 மணி நேரம், அதுக்கு அடுத்த டைம் வெறும் ஒரு அரை மணி நேரம் படிச்சிடலாம். அது எதனால நடக்குது? ஏன்னா பயிற்சி. ஒரே விஷயத்தை நீங்க திரும்ப திரும்ப அந்த கான்செப்டோட நீங்க அந்த டேட்டாஸை படிக்க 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 நீங்க இன்னொரு டைம் பண்ண பண்ண நீங்க ஆல்ரெடி பண்ண டைம் உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த உண்மையான அந்த அந்த அது மூலியமா கிடைக்கிற அந்த பலன் உங்களுக்கு தெரிய தெரிய தான் இதோட பவர் கிடைக்கும். ஆனா நிறைய பேர் நம்ம படிச்சுட்டோம் போதும் அவ்வளவுதான், ஒரு 10 நிமிஷம் ஒரு கண்டென்ட் படிச்சிட்டோம் அப்பாடா நம்ம இதை படிச்சிட்டோம். நம்ம படிச்சுட்டோங்கிறது இங்க விஷயம் கிடையாது, அதை எத்தனை டைம் நம்ம படிச்சிருக்கோங்கிறத பொறுத்து தான் அது நம்ம மனசுல உட்காரும். நம்ம கண்டென்ட்டா ஒரு டேட்டாவை படிச்சிடலாம், அந்த கண்டென்ட்டா நமக்கு தெரிஞ்சிடும். ஆனா அக்யூரேட்டா அந்த டேட்டா நம்மளை விட்டு போகாம இருக்கணும்னா அதை நிறைய டைம் திரும்ப பார்க்கணும். அதனாலதான் நம்ம இந்திய சுதந்திர தினத்தோடைய அந்த டைமை நான் சொல்றேன். அந்த டேட்டை நம்ம என்னைக்குமே மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணதே கிடையாது. ஆனா நம்ம வாழ்க்கையில அது பல லட்சம் தடவை இல்ல பல்லாயிரம் தடவை அதை நம்மளை கிராஸ் பண்ணியிருக்கு. அதனால நம்மள அதை மறக்க முடியல. அதே ஸ்ட்ராட்டஜியை இந்த 10 நாள் பண்ணுங்க. இந்த போர்க்களம் இந்த போருக்காக தான், அந்த செப்டம்பர் 14ஆம் தேதி நடக்க போற அந்த போருக்காக தான் இத்தனை நாள் நீங்க பயிற்சி எடுத்தீங்க. ஸோ அந்த போருக்கு செல்வதற்கு ரொம்ப ஆர்வமாக இதெல்லாம் பண்ணுங்க. அப்படி பாசிட்டிவாக நீங்க அப்ரோச் பண்ணும்போது அந்த ஒரு நாள் உங்களுக்கான ஒரு நாளாக அமையும். ஸோ இன்னும் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ரிவிஷன் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் பிளான் பண்ணிட்டு அடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுக்குறேன். ஸோ யாரும் நம்பிக்கை இழக்காதீங்க. இந்த 10 நாள் நீங்க இத்தனை நாள் படிச்சிருக்கீங்க, எத்தனை நாள் படிக்கல, அதை பற்றலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. இந்த 10 நாள் நீங்க படிச்சுக்கிட்டே மட்டும் இருங்க, திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருங்க. அது உங்களை கொண்டு போய் ஒரு நல்ல இடத்துல சேர்க்கும். ஸோ நல்லா படிங்க. என்னைக்கும் கல்வியே துணை. நன்றி.